ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பழம் வச்சு பேன் கேக் தான் பண்ண போகிறோம். இந்த பேன் கேக்கை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கேக் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ கரண்டி வச்சு மாவை நல்லா கலந்துடலாம். இப்போ பேன் கேக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சு தோசைக்கல் சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இப்போ மாவு எடுத்து ஊற்றிடலாம். இப்போ மாவு எடுத்து ஊற்றியாச்சு. ஒரு சைடு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். இப்போ நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக வாழைப்பழம் வச்சு பேன் கேக் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பேன் கேக் மேலே கொஞ்சமாக தேன் ஊற்றிக்கலாம். தேன் ஊற்றி சாப்பிடும்போது பேன் கேக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.